நாட்கள் வேகமாக நகர்ந்து கொண்டிருந்தது. அவர்களை பிரிந்து வலி ரம்யா ரணமாக்கியபடி இருந்தது. அவர்களுக்கு ரம்யாவுடன் பழகாத பொழுதுகள் கனமாகவே இருந்தன. ரம்யாவிற்கு மற்ற நண்பர்களால் அவள் எதிர்பார்த்த ஆறுதலையும் அரவணைப்பையும் கொடுக்க முடியவில்லை. பிறந்த நாளிற்கு இன்னும் இரண்டே நாட்கள் இருந்தது. அவளின் இருபத்தி ஓராவது வயது என்பதால் பிரியாவும் ராஜனும் தங்கள் செல்ல பெண்ணின் பிறந்த நாளை கொண்டாட ஆயத்தங்கள் செய்தார்கள். அவர்களுக்கு கமலி குடும்பம் இல்லாதது கவலையாக இருந்தது. ரமி போன் செய்து அவர்கள் பிறந்த நாளிற்கு வந்துவிட்டு செல்லும்படி கேட்டாள். அவர்களின் சூழ்நிலை உடனடியாக புறப்படக்கூடியது போன்று இருக்கவில்லை. அவளும் அவர்கள் நிலையை புரிந்து வற்புறுத்த முடியவில்லை. கவலைகளை மனதில் பொதித்த வண்ணம் பெயருக்கு சிரித்து கதைத்தாள். அவள் அவளிற்கு சிவா மற்றும் தனேஷ் ஆறுதலாக இருந்தாலும் அவளால் அவர்களின் பிரிவை ஈடு செய்ய முடியவில்லை. அவளின் நிலையை அறிந்த செல்வன் தந்தையிடம் சென்று, டேடி, நாங்க நாளைக்கு நம்ம வீட்டுக்கு போய் ரம்யாவின் பிறந்த நாளை முடிச்சிட்டு மறுபடியும் உடனே திரும்புவோமா என்று கேட்டான். செல்வியும், ஆமாடா டேடி, அவளிடம் இருபத்தி ஓராவது பிறந்த நாள் பெருசா கொண்டாடுவதாக இருந்ததாம். நாங்க இங்க வந்ததால் அவள் பாவம் என்றாள். நாங்க பழக ஆரம்பிச்சதிலிருந்தே எந்த ஒரு விசேஷமா அவள் வீட்டிலையும் சரி எங்க வீட்டிலையும் சரி இரண்டு குடும்பமும் இரு இருப்போம். இப்ப மட்டும் இல்லாமல் இருக்க முடியல டேடி, தாத்தாக்கு கொஞ்சம் உடம்புக்கு ஓகே ஆனதா போயிட்டு உடனே வருவோமா என்றார்கள். குமாரும் யோசித்து விட்டு, ஆமா எனக்கு ஆபீஸ்ல லீவு பிரேக் செய்யணும், அப்படி என்றால் போட்டு உடனே வருவோம் என்றார். எதுக்கும் அம்மா கிட்ட ஒரு வார்த்தை கேட்போம் என்று கூறிய கமலியிடம் கூறினான். கமலியும் அவர்கள் விருப்பத்திற்கு தடை சொல்ல விரும்பவில்லை. சரி, அப்பாவுக்கு ஆபீஸ் போகணும் தானே, நீங்க அப்பா கூட போயிட்டு நாளைக்கு இரவு மறுபடி வெளிக்கிட்டு வாங்க என்றார். அப்பா நீங்க வரலையா அம்மா என்ற செல்வியின் கேள்விக்கு, இல்லம்மா நீங்க போயிட்டு வாங்க, நான் தாத்தா கூட நிக்கிறேன் என்றாள். நான் இல்லாட்டி என்ன, நீங்க போனாலே ரம்மி சந்தோஷப்படுவாள். டாடி கூட வராரு தானே, பிறந்த நாளை முடிச்சிட்டு அன்றைக்கு இரவே வெளிக்கிட்டு வாங்க, இங்க வாங்க என்றாள். இருவருக்கும் ஒரே மகிழ்ச்சி. மறுநாள் ரம்யாவிடம் சொல்லாமல் சென்று இன்ப அதிர்ச்சி கொடுப்பதாய் திட்டமிட்டார்கள். அதன்படி அவளின் பிறந்த நாளிற்கு வரும் வரும்படி ரேவதிக்கு போன் செய்து கூறினார்கள். சிவா தனேஷுக்கும் கூறினார்கள். அன்று இரவு பத்து மணி அளவில் அவர்களின் பயணம் ஆரம்பிய ஆரம்பமாகியது. கிட்டத்தட்ட எட்டு மணி மணி அளவிற்கு மேல் பயணம் செய்ததால் அவர்கள் வீட்டிற்கு செல்ல முடியும். இரவு பன்னெண்டு மணி பயணத்தில் இருந்தே அவர்களுக்கு வாழ்த்துகள் சொன்னார்கள். முதல் அழைப்பாக அவர்கள் வாழ்த்துக்கள் அவளுக்கு கிடைத்தாலும் அவர்கள் அருகில் இல்லையே என்ற வருத்தத்தில் சோர்வாக இருந்தாள். தனக்கு அந்த பிறந்த நாளையே பிடிக்கவில்லை என வருத்தமாக கூறினாள். தன் சந்தோஷம் எல்லாமே நீங்க சென்ற போதே உங்களுடன் வந்துவிட்டது என்று கலங்கினாள். அவளின் சோகமான வார்த்தைகளை உடைந்த மனதையும் தாங்க முடியாத அவளிற்கு தாங்கள் வருவதை செல்வன் கூறினான். உனக்கு சொல்லாமல் சர்ப்ரைஸாக வர நினைத்தோம். ஆனால் உன் சோகமான வார்த்தைகள் கேட்க முடியாமல் சொல்லிவிட்டோம் என்றான். அப்போதான் அவளின் குரலில் ஒரு புத்துணர்ச்சி வந்தது. நீங்க இல்லாம ரொம்ப டல்லா இருக்கும் என்று கவலையுடன் இருந்தேன். இப்ப சந்தோஷம் என்று துள்ளி குதித்தாள். அவளின் மகிழ்ச்சியை பார்த்து செல்வனும் செல்வியும் மகிழ்ந்தார்கள். இத்தனை வருட காலத்தில் இருந்த பிறந்த நாள் நீங்க இல்லாமல் போயிடுமோ என்று எவ்வளவு வருத்தமாக இருந்தேன் தெரியுமா என்று கூறினாள். நாங்கள் சுத்தி திரிந்த இடங்கள், சேர்ந்து போகும் கோயில்கள் எல்லாமே போகாமல் மிஸ் பண்ணிடுவோம் என்று நினைத்தேன் என்றாள். அவர்கள் வருகிறாள் என்ற மகிழ்ச்சியுடனே அவர்களுடன் பல மணி நேரமாய் தொலைபேசியில் உரையாடியபடி இருந்தாள். இத்தனை நாட்கள் கூட இருந்தபோது அனுபவிக்காத மகிழ்வை அனுபவித்தாள். மற்ற நண்பர்களின் வாழ்த்தையும் நெஞ்சோடு வாங்கியபடி தூங்கினாள். மறுநாள் காலை ஆறு மணி அளவில் அவர்கள் வீட்டிற்கு சென்றார்கள். அசந்து தூங்கியபடி இருந்தவளை ஹாப்பி பர்த்டே என்று கூறி இருவரும் எழுப்பினார்கள். என்றுமே தாமதமாக எழும்புவளை அவர்கள் நேரத்துடன் எழுப்பியிருந்தார்கள். அதற்கு மேல் அவளை தூக்கி விடாது செல்ல குறும்புகள் செய்து சிரித்தார்கள். ஊரிலேயே இருந்திருக்கலாம், ஏண்டா வந்தீங்க என்று கேட்கும் அளவிற்கு அவளை சீண்டி சினுங்க வைத்தார்கள். அவர்கள் தொல்லை தாங்காமலேயே அவள் படுக்கையை விட்டு எழுந்தாள். பிரியா சூடாக தேநீர் கொண்டு வர செல்வியும் செல்வனும் குடித்தார்கள். அப்படியே தேநீரை குமாருக்கும் பரிமாறினாள். அவர்கள் மகிழ்ச்சியை பார்த்து அந்த வீட்டில் அனைவரும் மகிழ்ந்தார்கள். சரி, எல்லோரும் குளித்துவிட்டு வாங்க, நான் சாப்பாடு சூடா எடுத்து வைக்கிறேன் என்றாள் பிரியா. அதன்படி செல்வனும் செல்வியும் குமார் அவர்கள் வீட்டிற்கு சென்றார்கள். ரம்யாவும் எழுந்து குளியலறை சென்றாள். எல்லோரும் சீக்கிரம் ரெடியாகி வந்து பிரியா வீட்டில் காலை உணவை உண்டார்கள். சரி, நான் ஆபீஸ் போயிட்டு வரேன், நீங்க எங்கேயாச்சும் வெளியில போறதுன்னா மற்ற காரை எடுத்துட்டு போங்க என்று கூறி செல்வனிடம் கார் திறப்பை கொடுத்தார். குமார் ஆபீஸ் செல்ல இவர்கள் மூவரும் வெளியில் செல்ல தீர்மானித்தார்கள். அவர்களின் ஆலோசனைப்படி ஏற்கனவே ரெடியாகி நின்ற சிவாவும் தனேஷும் ரம்யா வீட்டிற்கு வந்தார்கள். என்ன செல்வி, ஏற்கனவே எல்லா பிளானும் பண்ணினீங்களா என்று செல்லமாய் சினுங்கினாள் ரம்யா. சரி, கிளம்பலாமா என்ற சிவாவின் குரலிற்கு இருங்க, இன்னும் ஒரு விஐபி வரணும் என்றாள் செல்வி. விஐபியா, அது யாருப்பா என்று ரம்யா இழுக்க, அவங்க உங்களுக்கு விஐபி இல்லப்பா, நம்ம செல்வனுக்கு தான் விஐபி என்றாள் செல்வி. அட, நம்ம ரேவதியா என்றாள் ரமி. பாத்தியா, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாய், அவளேதான் என்றாள் செல்வி. என்னடி வம்பு பண்றீங்களா உங்களை என்று அடிக்க சென்றவனின் பிடிக்குள் சிக்காமல் இருவரும் ஓடினார்கள். அவனும் அவர்களை துரத்திய வண்ணம் பின்னால் ஓடினான். அந்த நொடி ரேவதி கார் அவர்கள் வீட்டுக்குள் நுழைந்தது. அவர்களின் காரை பார்த்ததும் செல்வன் அவர்களை துரத்துவதை விட்டு அமைதியானான். என்ன சார், ரேவதி மேடத்தை பார்த்ததும் எங்களை அடிக்கணும் என்ற எண்ணத்தை விட்டுட்டீங்களா?
இல்ல அவங்கள அடிக்க போறீங்களா என்றாள் செல்வி. ஏய் செல்வி, சார் எங்களை தான் துரத்தி துரத்தி அடிப்பார், அவங்கள சைட் மட்டும்தான் அடிப்பார் இல்லையா சார் என்று வம்பிழுத்தாள் ரமி. பிறந்த நாள் அன்னைக்கு என்னாட்ட உத வாங்காம இருக்க மாட்டியா என்று அவள் காதை பிடித்து திருகினான். என்னப்பா எல்லாரும் சேர்ந்து செல்வனை கலாய்க்கிறீங்க போல, என்னாச்சு செல்வன் என்றாள் ரேவதி. அட கடவுளே, இங்க பாருடா, நாங்க செல்வன் சாரை கலாய்க்க ரேவதி மேடம் கேள்வி கேட்குறாங்க. சரிங்க மேடம், நாங்க சாரை ஒண்ணுமே சொல்லலை என்று கூறினாள் செல்வியும் ரமியும் ஒரே குரலில். ரேவதியின் முகம் வெக்கத்தில் சிவந்தது. நாணத்தோடு தலையை குனிந்தாள். சரி சரி, இதுக்கெல்லாம் போய் வெக்கப்படலாமா, கூல் டியர் என்றாள் ரம்மி ரமி. சரி, இவங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சிவா, தனேஷ் என அவர்களை அறிமுகப்படுத்தினார்கள். இவங்க தான் நம்ம செல்வன் சார் சொன்ன அந்த நாட்டிய சிகாமணி மிஸ் ரேவதி என்றார். என்னப்பா எதையுமே விட்டு வைக்காம சொல்லிட்டீங்களா என்று சினுங்கினாள் ரேவதி. உங்களோட வந்ததும் சண்டை போட்டதில் ரம்யாவுக்கு விஷ் பண்ண மறந்துட்டேன், பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ரம்யா என்றவள் ரேவதி. நன்றி ரேவதி, உங்களுக்கு இவங்க எப்ப சொன்னாங்க என்று பிறந்த நாள் பத்தி எல்லாம் என்றாள். நேற்று தான் சொன்னாங்க, காலையில சீக்கிரம் வந்துடுங்க என்று. சரி, எங்க கிளம்பலாம் என்றான் சிவா. நம்ம எல்லோரும் ரெஸ்டாரண்ட்டுக்கு போவோம், அங்க சின்னதா பார்ட்டி வச்சுட்டு அப்படியே சும்மா இருந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு வருவோம். ஆன்ட்டி மத்தியானம் வீட்டுக்கு சாப்பிட வர சொன்னாங்க, அதனால எப்படியும் வரணும் என்றாள் செல்வி. சரிப்பா, நம்ம கிளம்புவோம் என்று அம்மாவிடம் கூறிவிட்டு வருகிறேன் என்று சென்றாள் ரம்யா. பிரியா வெளியில் வர, சரி ஆண்டி, நாங்க கிளம்புறோம் என்று கூறி அனைவரும் காரில் ஏறினார்கள். அவர்கள் கார் நகரில் பிரபல ஹோட்டலை நோக்கி விரைந்தது. அனைவரும் ஹோட்டலை அடைந்ததும், சரி உங்களுக்கு என்னென்ன வேணும் என்று ஆர்டர் பண்ணுங்க என்றான் செல்வன். நீ ஏன் ஆர்டர் பண்ணு, எங்களுக்கு எது என்றாலும் ஓகே என்றாள் ரமி. பர்த்டே பேபி நீ தான், நீ ஏன் ஆர்டர் செய் என்றாள் செல்வி. அட, இவ்வளவு பே இவ்வளோ இவளெல்லாம் பேபியா, பர்த்டே கிழவி என்று சொல் என்றான் செல்வன். ஏனப்பா பர்த்டே அன்றாவது நீங்க அவளை கலாய்க்காம விட மாட்டீங்களா, பாவம் அவள் என்றாள் ரேவதி. அப்பாடா, இப்ப வச்சு ரேவதி எனக்கு சப்போர்ட் பண்றீங்களே, ரொம்ப நன்றிப்பா என்றாள். சரி, என்ன சிவாவும் நீயும் தனேஷும் எதுவுமே பேசாம இருக்கீங்க, கதைங்களேன் என்றார். இல்லடி, நீ தான் அவங்க ரெண்டு பேரும் இல்லை இல்லை என்றதால ரொம்ப அப்செட்டாக இருந்தாள். அதுதான் ஒரு வாரமாக கதைக்கத எல்லாம் கதைக்கட்டும் என்று விட்டுட்டு பார்த்துட்டு இருக்கோம் என்றான் சிவா. ஆமா ரம்யா, அதுதான் என்றான் தனேஷும். நீங்களும் ஆரம்பிச்சிட்டீங்களா, விடுங்கடா என்றாள் ரமி. ஹோட்டலில் ரமியின் பிறந்த நாளை பார்ட்டி ரொம்ப மகிழ்வாக இருந்தது. நண்பர்கள் ஒவ்வொருவரும் பாடங்கள் படங்கள் எடுத்து மகிழ்ந்தார்கள். அன்று தன் ரேவதிக்கு அவர்கள் நட்பு பாசங்கள் பார்த்திட வாய்ப்பு கிடைத்தது.
என்ன ரேவதி ரொம்ப சைலண்டா இருக்காய்? இவங்க எல்லாம் இப்படிதான் ரொம்ப அட்டகாசம் பண்ணுவாங்க. உனக்கு எங்க நட்பு புதுசுதானே, அதுதான் நம்ம கூட சேர்ந்துட்டு அப்போ உனக்கு இந்த சந்தோஷமா பழகிடும் என்றான். அதுவரை தனிமையாக கதிரையில் அமர்ந்திருந்த ரேவதி செல்வனுக்கு அருகில் சென்று அமர்ந்தாள். அவளின் மனதில் தன் வாழ்க்கை துணையாக நினைத்து வாழ்ந்து வரும் செல்வனுக்கு அருகில் அமர்ந்திருப்பது மகிழ்வாக இருந்தது. இருந்தும் அவளால் அவன் கூட இயல்பாக இருக்க முடியவில்லை. அவள் மனதில் அவனை தன் வாழ்க்கையாக நினைத்து இருப்பவளால் மற்ற நண்பர்கள் போல நட்பாக பழகியபடி பழகிய பழக முடியவில்லை. மனதில் சிறு தயக்கம் இருந்தது. என்ன ரேவதி ரொம்ப அமைதியா இருக்கா? இங்க பாரு நான் எவ்வளவு கூலா இருக்கும். என்ன என்ன செல்வன் செல்வன் இருக்கார் என்று வெக்கப்படுறியா என சீண்டினாள் ரமி. ரேவதி இங்க வா என அவளை அருகில் அழைத்து அவள் காதுக்குள் ஏதோ கூறினான் செல்வன். அவளும் சிரித்துவிட்டு அவனை நாணத்தோடு நோக்கினாள். ஏய் என்ன நாங்க இவ்வளோ பேர் இருக்கிறோம், அவளோட மட்டும் ரகசியம் என்ன நடக்குது, ஒண்ணுமே புரியலை என்றாள் செல்வி. டே மச்சி என்னடா ரேவதிய கண்டதும் எங்களை மறந்துட்டியா என்று சீண்டினார்கள் சிவாவும் தனேஷும். ஆமா எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும், அதெல்லாம் பர்சனல், உங்களுக்கெல்லாம் சொல்ல முடியாது இல்லையா ரேவதி என்றான் செல்வன். ஆமா ஆமா இதெல்லாம் உங்களுக்கு சொல்ல முடியாது செல்வன். செல்வன் இப்ப வேணாம், நாங்க அப்புறமா தனிமையா கதைப்போம் என்றாள் ரேவதி. அடப்பாரா, இவ்வளோ நேரமா அமைதியா இருந்து நம்ம ரேவதி இப்படி கதைக்கிறாள். சரி சரி செல்வன் ஏதோ சொல்லிட்டான், என்ன என்றுதான் தெரியல என்றான் சிவா. இல்லடா சிவா, எங்கள் ப எங்க பதிலுக்கு கதைச்சாதான் வெல் வெள்ளம் என்று சார் அட்வைஸ் பண்ணி இருப்பார் என்றாள் ரவி. சரி கதைச்சதுக்கான முதல்ல எங்க கேள்விக்கு பதில் சொல்லுங்க என்று கூறி ரேவதியின் தோள்களில் கைகளை போட்டு அவளை அணைத்தபடி ஜோடி பொருத்தம் எப்படி ஓகேயா என்றான் செல்வன். அவனிற்கும் ரமியிடம் நட்பாய் நெருக்கமாய் பழகியதில் ரேவதியுடன் அப்படி பழகுவதில் தப்போதும் தெரி தப்போதும் தெரியவில்லை. இருந்தும் ரேவதி சற்று கூச்சத்துடன் அவனை பார்த்தாள். என்ன கேள்வி கேட்டான், பதிலே காணோம், ரொம்ப கதை கதை கதைக்குதீங்க, இப்ப பதில் சொல்ல யோசிக்கிறீங்க என்று அவர்களை வம்புக்கு இழுத்தான் செல்வன். அவனது அணைப்பில் தன்னை மறந்தவளாய் அவன் குறும்பு கேள்வியை சிரித்தவளாய் அவன் கைகளை மெதுவாக பற்றி அணைத்தாள். என்னடா செல்வா, எங்களுக்கு மேல நீ கதைக்க நாங்க உன் வழிக்கு வந்து அமைதியாகிடுவோம் என்று நினைச்சியா? அதெல்லாம் முடியாதப்பா, ஜோடி பொருத்தம் சூப்பர் என்றாள் ரமி. இருந்தும் ஒரே ஒரு குறைதான் என்று இழுத்தாள் செல்வி. என்ன என்று சந்தேகமாக பார்த்தவனை நோக்கி, அதெல்லாம் ஒண்ணுமில்லப்பா, நீ ரொம்ப கதைக்கிறாய், ஆனால் ரேவதி தான் எதையுமே கதைக்காமல் ஓவரா வெக்கப்படுறாள் என்றாள் செல்வி. அடிவா அடிவாங்க போற, ரொம்ப தான் கடிக்கிற என்றாள் ரேவதி. செல்வன் நீங்களாச்சும் சொல்லுங்க, நான் பாவம் இல்லை என்று சினுங்கியபடி அவள் தோளில் சாய்ந்தாள். என்ன என்ன ரேவதி, எல்லோரும் சேர்ந்து கலாய்க்கிறீங்களா? நான் இருக்கிறேன், நீ நீ ஒரிக் பண்ணிக்காத என்று கூறி அவளின் மேல் அவனும் சாய்ந்தான். இந்த போஸ் கூட நல்லா இருக்கே, ஸ்மைல் ப்ளீஸ் என கூறி சிவா போட்டோ எடுத்தான். ஜோடி நம்பர் வா என்று சொல்லி நாளைக்கு பேப்பரில் போடுவோம் என்ற தனேசன், நல்ல ஐடியா, தலைப்பு செய்தி செய்தியா போட சொல்லுவோம் என்றாள் செல்வி. எல்லா பத்திரிகைக்கும் தவறாம கொடுக்கணும் என்றாள் ரமி. அவர்கள் குறும்பு, செல்வனின் நெருக்கம் ரேவதிக்கு மகிழ்வாக இருந்தது. இரண்டாவது நாள் சந்திப்பிலேயே தன் செல்வன் கூட இத்தனை உரிமையாக நெருங்கி பழகுவதை நினைக்க அவளுக்கே ஆச்சரியமாக இருந்தது. டே செல்வா, இந்த முறை என்னோட பிறந்த நாள் என் வாழ்க்கையில மறக்கவே முடியாது. வித்தியாசமான அனுபவம், இணைப்பிரியாத மகிழ்ச்சி என்று கூறினாள் ரமி. நீங்க வராமல் போயிருந்தால் இந்த மகிழ்ச்சியே இருந்திருக்காது என்றாள். சிறுவயது முதல் பழகிய ரம்யாவுடன் பழகுவதற்கு எப்படி தயக்கம் இல்லையோ அதே போல் ரேவதியுடன் பழகவும் செல்வனுக்கு தயக்கம் இருக்கவில்லை. இருந்தும் அவனுக்கு புரியவில்லை தான் எப்படி பழகிய சில நாட்களுக்குள் ரேவதியும் இத்தனை தூரம் நெருக்கமானேன் என்பது. ஏ செல்வா, என்னடா யோசிக்கிறா? என்ன தனேஷ்? குரல் கேட்டு சுயநினைவுக்கு வந்தான். ஒண்ணுமில்லடா என்றால் அவனிற்கு அன்றைய நாள் புதிய அனுபவமாக ரேவதியின் நட்பு மனதுக்குள் பிடித்தமாய் இருந்தது. சரிடா, நேரமாச்சு, வீட்டுக்கு கிளம்புவோமா என்றாள் செல்வி. ஆமா, நாங்க வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் தடகத்தில் நீச்சல் அடிச்சிட்டு சாப்பிடலாம் என்றாள் ரமி. அதுவும் நல்ல ஐடியா தான் என்று கூறி சென்று வெளியில் சென்றார்கள். அவர்கள் வீட்டிற்கு செல்ல நாற்பத்தைந்து நிமிடங்கள் கார் ஓட்ட வேண்டும். டேய் சிவா, இரவு முழுக்க பயணம் செய்தது எனக்கு அலுப்பா இருக்கு, நீ கார் ஓட்டு என கூறி அவனிடம் காரை கொடுத்துவிட்டு முன்னால் மற்ற இருக்கையில் அமர்ந்தான் செல்வன். அனைவரும் காருக்குள் குறும்புகள் செய்த வண்ணம் சென்றார்கள். ரேவதியும் அவர்களின் நட்பு கூண்டுக்குள் இணைந்து விட்டாள். அவள் அவளிற்கு அவர்கள் ஐவரையும் ரொம்ப பிடித்து விட்டது. இரவு பூராக பயணம் செய்த களைப்பில் செல்வி சற்று களைப்படைந்திருந்தாள். அவர்களுடன் குறும்பாக இருந்ததில் களைப்பு மறந்தவளுக்கு பயணம் சற்று அசதி கொடுத்தது. அப்படியே அவள் அருகில் இருந்த தனேசன் தோளில் சாய்ந்து தூங்கினாள். அவளுடன் சகஜமாக பழகி இருந்தாலும் காதல் நதியில் நீச்சலடித்துக் கொண்டிருந்த தனேஷிற்கு அது மனதிற்கு பிடித்திருந்தது. அவன் காதலோடு அவள் தலைகளை மெல்ல கோதிவிட்டான். அவளும் அசதியில் அப்படியே தூங்கிவிட்டாள். காரின் வேகத்தில் காற்றிற்கு மெல்ல கலைந்த அவள் கூந்தலில் தனேஷ் முகத்தில் கோலமாய் அலங்கரித்தது. அவனிற்கு அவள் கூந்தலின் நறுமணம் கூட பிடித்திருந்தது. அவள் கூந்தலின் தொடுகை கூட அவள் அன்போடு அணைத்து முத்தமிடுவது போன்று இருந்தது. சிறு குழந்தையைப் போல அவளின் தோள்களில் சாய்ந்து தூங்கியவளை தன் பார்வைகளால் ரசித்துக் கொண்டுதான் அவள் அவள் தூக்கம் கா தூக்கம் காரின் வேகமான அசைவுகளுக்கு கலைந்துவிடக் கூடாதென்பதால் தன் கைகளால் மெதுவாக அவளை அணைத்திருந்தான். நட்பையும் மீறி அவன் காதல் அவளை சற்று அதிகமாகவே ரசிக்க வைத்தது. காரின் அசைவுகளால் அசைந்த அவளின் அங்க அசைவுகள் அவனை சற்று கலவரப்படுத்தியது. அவளை பற்றிய கற்பனையில் பல நாட்களாக நாட்குறிப்பில் எழுதிய அவனது காதல் வாழ்க்கை அவள் அருகில் இருக்கையில் அலையாய் மோதியது. குழந்தையைப் போல தூங்கியவளை தூக்கி முத்தமிட துடித்தது அவன் மனம். காரின் அசைவில் தோளோடு சாய்ந்து தூங்கியவள் சரிந்து அவன் மார்போடு தூங்கினாள். அந்த நொடி அவளின் மென்மையான ஸ்பரிசத்தின் தீண்டல்களுக்கு அவனுக்கு ஆயிரம் அசைவுகளை தூண்டியது. அன்போடு அவள் தலையை கோதி ஆறுதலாய் தூங்க வைத்தான். அவனின் காதல் உணர்வை மீறி ஒரு தாய்மை உணர்வோடு அவளை பார்த்தான். ஒரு காதலால் மட்டும் தன் காதல் உணர்வை மட்டுமல்ல, தாயாக, தந்தையாக, உடன்பிறப்பாக, சிறந்த நட்பாக எல்லா விதமான பாசத்தையும் கொடுக்க முடியும். அதை அவளை அன்போடு அரவணைத்து தூங்க வைத்த அந்த நிமிடம் அவன் உணர்ந்திருந்தான். செல்வி, எலும்புடா கண்ணா, வீடு வந்துட்டு என்று அவள் கண்களில் மெதுவாக தட்டினான் தனேஷ்.